Breast cancer வரதுனால மில்க் ஃபீட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கு, அது உண்மையா ma'am?
So actually breast cancer பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஃபீட் பண்ணவங்களுக்கு இன்சிடென்ஸ் வந்து கம்மியாக வருங்கிறது வந்து ஒரு இது இருக்குது.
ம்.
யூஸ்வலி ஒரு பிரெஸ்ட் கேன்சர்னு வந்துருச்சு அப்படின்னா நம்ம pregnancy வந்து இத்தனை வருஷம் வந்து பண்ணக்கூடாது, pregnancy அட்டம் பண்ணக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணுவோம்.
ஓகே.
ஓகேங்களா?
ம்.
ஸோ அகெயின் வந்து ஒரு யங் பேஷண்ட்டுக்கு, யங் ஒரு விமனுக்கு வந்து breast cancer வந்துருச்சுன்னா ஃபஸ்ட்டு ஃபேமிலி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்களா இன்னும் கம்ப்ளீட் பண்ணலையாங்கிறது பார்ப்போம். குழந்தையே கிடையாது, ரொம்ப யங்காக இருக்காங்க, ஃப்யூச்சரில் நான் குழந்தை பெற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா பிஃபோர் ஸ்டார்டிங் ட்ரீட்மெண்ட்டே வந்து ஃபர்டிலிட்டி ப்ரிசர்வேஷன் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க கிட்ட இருக்க ஊசைட்டை வந்து ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறது அண்ட் அவங்களுக்கு அந்த ஃபர்டிலிட்டி போகாத இருக்கிற மாதிரி ஃப்ரெண்ட்லி இன்ஜெக்ஷன்ஸ் போட்டுட்டு கீமோதெரப்பி மற்ற ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்கறது.
ம்.
ஸோ ஒன்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் அவங்க கம்ப்ளீட்டாக சிம்டமேட்டிக்காக இல்லை திரும்ப டியூமர் வராமல் இருந்ததுன்னா அந்த சினாரியோவில் அகெயின் வந்து வித் the help of, அதாவது ஆஸ் அ டீம் வித் கைனகாலஜிஸ்டோட சேர்த்துட்டு அடுத்து அவங்க pregnancy க்கு ட்ரை பண்ணலாம். அந்த சினாரியோவில் டெஃபினட்டாக அவங்க ஃபீட் பண்ணலாம். சப்போஸ் அவங்க வந்து சப்போஸ் பிரெஸ்ட் கன்சர்வேஷன் சர்ஜரி இல்லை பிரெஸ்ட்டுக்கு வந்து ஃபுல்லாக மார்பகத்தை எடுத்தாங்கன்னா அந்த பக்கம் மார்பகத்தில் நம்ம கொடுக்க முடியாது. இல்லை பிரெஸ்ட் கன்சர்வேஷன் தெரப்பி மாதிரி பண்ணிட்டு ரேடியேஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அங்கே ஃபீடிங் வந்து வர்றதுல பிரச்சனைகள் வரும். பட் ஆப்போசிட் சைடில் டெஃபினட்டாக கொடுக்கலாம்.
ஓகே.